வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட அடுத்த கட்ட ஒரு புதிய முயற்சியை பத்தி தான் உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி கடந்த 6 மாத காலமா நான் தீவிரமா யூடியூப் தளத்துல இயங்கிட்டு இருந்தேன். 6 மாதங்களுக்கு முன்பு வெறும் 5000 6000 இருந்த சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு ஒரு 85,000 சப்ஸ்கிரைபர்கள் பலத்தோட 85,000 உறவுகளோட கைப்பிடித்து நான் இன்னைக்கு ஒரு புதிய முயற்சியில அடித்தளம் வச்சிருக்கேன். அது என்ன முயற்சி, அதை பத்தி தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல பேச வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சுவாமிநாதன் ஊடகவியலாளர் அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் என்னை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் வரேன். நான் என்னுடைய அரசியல் கணிப்புகளா இருக்கலாம், அல்லது அரசு தரக்கூடிய விழிப்புணர்வு திட்டங்களா இருக்கலாம், இது எல்லாத்த பத்தி பேசுறப்பையும் சுவாமிநாதன் ஊடகவியலாளர் அப்படின்னு நான் முடிச்சிருப்பேன். அந்த வகையில உங்கள பல பேருக்கு தெரியும், சுவாமிநாதன் பத்திரிகை துறை சார்ந்த ஒரு வேலை பார்க்கிறாரு அப்படிங்கிறத நீங்க உள்வாங்கியிருப்பீங்க. என்னை பொறுத்தவரை நான் ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தான் இதுல. முதல்ல நான் கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டுல இருந்தே பத்திரிகை துறையில இருந்துட்டு இருக்கேன். 15 ஆண்டுகளுக்கு மேல ஜேர்னலிசத்துல பெரிய எக்ஸ்பீரியன்ஸா இருந்துட்டு இருந்தேன். விகடன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்ல ஒரு முன்னணி நிறுவனங்கள்ல ஒன்றான ஆனந்த விகடன் பத்திரிகையில மாணவ பத்திரிகையாளர் திட்டம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் ஸ்கீம் இருக்கு. அதாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணாலும் ரிப்போர்ட்டர் ஆகலாம். அந்த திட்டத்துல தான் நான் ஜேர்னலிசம் ஃபீல்டுக்குள்ளேயே வந்தேன். பேசிக்கா நான் லா படிச்சவன், BABL பட்டதாரி. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய அரசு சட்டக்கல்லூரியில 5 ஆண்டு சட்ட படிப்பை படிச்சிருந்தேன். அந்த படிப்பை முடிச்சுட்டு தான் நான் அடுத்ததா பத்திரிகை துறைக்கு வந்தேன். கடந்த 10 ஆண்டுகளா முன்னணி நிறுவனங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய இந்து பத்திரிகையினுடைய தமிழ் பதிப்பான இந்து தமிழ்லையும் சிறப்பு செய்தியாளரா இருந்தேன். கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு மனதிடத்தோட பேப்பர் போட்டேன் ஆபீஸ்ல. பொதுவா வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும், ஒவ்வொரு வேட்கை இருக்கும். எனக்கு லட்சியம் என்னவா இருந்துச்சுன்னா, இன்னும் நிறைய இயங்கணும், என் மாவட்டத்தை தாண்டி என் பிராந்தியத்தை தாண்டி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட நான் இயங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். அதுக்கு 2 விஷயம் எனக்கு அடித்தளமா இருந்துச்சு. என்னுடைய பள்ளி கல்லூரி காலகட்டங்கள்ல இருந்து நான் ஏராளமான பேச்சு போட்டிகள்ல முதல் பரிசு வாங்கியிருந்தேன். இன்றைக்கும் நினைவுல இருக்கு, 6ஆம் வகுப்புலதான் முதன் முதல்ல பேச போயிருந்தேன். வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கக்கூடிய தலைப்புல பேசியிருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அதைத்தான் அடிநாதமா கொண்டு இயங்கிக்கிட்டும் இருக்கேன். இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர், எந்த ஜாதியினர், எல்லா மதத்தினர், எல்லாருக்கிட்டையும் மனதிலையும் குமரி நிலத்தின் மகனாக இருக்கிறது தான் பெருமை அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் இயங்கிட்டு இருந்தேன். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அருமையான ஒரு வேலை. அதாவது இந்துங்கிறது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தேச அளவிலான ஒரு நல்ல ஊடக நிறுவனங்கள்ல மிக முக்கியமான நிறுவனம், 150 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க ஒரு நிறுவனம் கூட. அதனுடைய தமிழ் பதிப்புல கிட்டத்தட்ட சிறப்பு செய்தியாளருங்கிற முறையில நான் சொந்த ஊர்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல என் வீட்டுல இருந்துகிட்டே சற்று ஏறக்குறைய ஒரு 60,000க்கும் அதிகமான சம்பளமே வாங்கக்கூடிய ஒரு வேலை. ஆனா அந்த வேலையை நான் வேண்டான்ட்டு யூடியூப் தளத்துக்குள்ள வர்றப்ப ரொம்ப பயம் இருந்துச்சு, நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அதுக்கான திட்டமிடுதலுக்காக மட்டுமே நான் 1.5 ஆண்டுகளுக்கு மேல செலவு செஞ்சிருந்தேன். இப்ப நான் பண ரீதியா பெரிய சந்தோஷமா இருக்கானான்னு கேட்டா மன ரீதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எந்த வீடியோ போட்டாலும் பலர் பாக்குறீங்க. இன்னும் சொல்ல போனா நான் ஏன் அந்த பேச்சு விஷயத்த சொல்ல வந்தேன்னா, ஏராளமான பள்ளி கல்லூரிகள்ல, விழாக்கள்ல, கோயில் திருவிழாக்கள்லன்னு பல நிகழ்வுகள்லயும் நான் ஒரு மேடை பேச்சாளராகவும் இருக்கேன்.
நான் மெயினா வெளியில வந்ததுக்கு பின்பு என்ன நோக்கம் வச்சுன்னா, யூடியூப் மூலமா நிறைய பேசுறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல அதன் மூலமா நிறைய பேசுவதற்கான வாய்ப்பு வரும், அதை நம்ம வந்து ஒரு வணிக பேச்சாளரா மாறலாம், அதை வந்து நம்ம ஒரு குறைந்தபட்சம் நம்ம பேச்சுக்கு ஒரு விலை நிர்ணயிக்கலாம் அப்படின்லாம் நினைத்துதான் வெளியில வந்தேன். அதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கறதெல்லாம், நான் ஜெயிச்சனா அப்படிங்கறதெல்லாம் ஓரளவுக்கு நான் ரெண்டுமே கைகூடி இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா வெளியில வந்த இந்த 6 மாத காலங்கள்ல அதிகமான வீடியோக்கள் போட்டு இயங்குனதுனால, ரொம்ப குறிப்பா என்னுடைய வீடியோக்கள் அரசியல் சார்ந்து சமூகம் சார்ந்த ஒரு புரிதலோட வெளிப்படுறதுனால பல முன்னணி தொலைக்காட்சி நிறுவனங்கள்லயும் கருத்துக்கள் கேட்கறது, டிபேட் ஷோல உட்கார்றதுன்னு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. எதா இருந்தாலும் நான் பிரிண்ட் மீடியால இருந்து வந்தவன். அச்சு ஊடகம்ங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆசை, பெரிய கனவு. அந்த அச்சை விட்டுட்டு நான் காட்சி ஊடகத்தை நோக்கி வந்துட்டாலும் எனக்குள்ள அந்த அச்சு ஊடக தாகம் இருந்துட்டே இருந்துச்சு. என்னோட புதிய முயற்சியை தான் இப்ப அடுத்து சொல்ல போறேன். இப்படி ஒரு மாத இதழை நான் தொடங்கியிருக்கேன். என்னுடைய மாத இதழுடைய பெயர் முண்டாசு முரசு. அந்த முண்டாசு முரசுங்கிறதுக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த முண்டாசு முரசு தான் பாரதியார் தலையில் கட்டி இருந்தது முண்டாசு. பாரதியாரை நம்ம சொல்றது முண்டாசு கவிஞர் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு முண்டாசு அப்படிங்கிறது முக்கியமானது. எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, 2009ல முத முதல்ல எனக்கு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணேன். அந்த இமெயில் ஐடியை நான் mundasukavi@gmail.comனு கிரியேட் பண்ணேன். ஊர்ல இருந்து ஒரு நண்பர் போன் போட்டு, என்னடா இது மெயில் ஐடி வந்து உன் பேரை வை அல்லது ஃபேன்சி ஏதாவது வை, அது என்ன mundasukavi@gmail.com கேட்டார். அந்த அளவுக்கு பாரதி மனதோடும் உள்ளத்தோடும் ரொம்ப கரைந்தவர். என்ன உடனே பத்திரிகையும் பாரதியார் மாதிரி நடத்தணும்னு நினைக்கிறதுனால, அறத்தின்படியில செயல்படணுங்கிறதுனால, நேர்மையோடு செயல்படணுங்கிறதுனால நிறைய பலவீனங்களை எதிர்கொள்றேன். நிறைய எக்கனாமிக்கலா நிறைய ஒரு சிக்கல்கள்லாம் அதனால எதிர்கொள்றேன். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த துறையில அறத்தோட இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒற்றை புள்ளியில தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கேன். அதனுடைய புதிய முயற்சியின் வடிவம் தான் நான் முன்னாடியே குறிப்பிட்டதை போல இந்த முண்டாசு முரசு நாளிதழ். இந்த முண்டாசு முரசு வார இதழ மாத இதழ் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த மாத இதழை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டமா குமரி மாவட்டத்தை மட்டுமே மையப்படுத்தி இந்த மாத இதழை நான் வடிவமைச்சிருக்கேன். இதுல அரசியல் இருக்கும், இலக்கியம் இருக்கும், சினிமா இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், வரலாறு இருக்கும், குமரி மாவட்ட முக்கிய ஆளுமைகளுடைய நேர்காணல்கள் இருக்கும். குமரி மக்கள் தவறவிடக்கூடாத ஒரு புத்தகமா தான் இதை முதல் கட்டமா நான் வடிவமைச்சிருக்கேன். விரைவிலேயே இதை தமிழகம் முழுவதுக்குமான ஒரு இதழாக முன்னெடுப்பேன் என்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இதுக்கு எப்படி நான் சந்தா கட்டுறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 2 ஆண்டுகள் சேர்த்தே சந்தா தொகை 500 ரூபா தான். கிட்டத்தட்ட 24 புத்தகங்கள் கிடைக்கும். உங்க வீட்டிலேயே தபால் வழியா அந்த புத்தகம் வந்து சேர்ந்துரும். இது தொடர்பா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இந்த இதழியல் நல்ல இதழியல் பணியை ஆதரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல என்னோட நம்பர் போடுறேன். அந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நீங்க ஜிபே வழியா இந்த புத்தகத்துக்கு சந்தாதாரரும் ஆக முடியும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.